ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வராகி அம்மாவை பற்றி தான். இன்றைக்கி வளர்பிறை பஞ்சமி, அதனால் வராகி அம்மாவுக்கு இன்றைக்கி நம்ம அபிஷேகம் பண்ண போகிறோம். ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க, அக்கா அபிஷேகம் பண்ணுறது எப்படின்னு வீடியோ போடுன்னு. அவங்களுக்கோசரம் இந்த வீடியோ. முதல்ல நம்ம அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். மஞ்சள், குங்குமம், சந்தனம், திருநீர், பால். 5 பொருட்களாக இன்றைக்கி நம்ம அபிஷேகம் பண்ண போகிறோம். வாங்க எப்படி அபிஷேகம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓம் சாமலாயே வித்மஹி அலகஷ்டாய தீமஹி தன்னோல் வாராகி பிரச்சோதயாத். இவர் பார்த்திங்கன்னா முருகப்பெருமாள். இவங்க பார்த்திங்கன்னா லக்ஷ்மி அம்மா கும்பம் வச்சிட்ருப்பாங்க. இவங்க குட்டி வராகி அம்மா, அவங்க அன்னபூர்ணி அம்மா. இவங்க பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி அம்மா. நான் எல்லாமே தனித்தனியாக நான் அபிஷேகம் பண்ண மாட்டேன், எல்லாத்துக்கும் ஒட்டுக்காக தான் அபிஷேகம் பண்ணுவேன். இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சளால் அபிஷேகம் அம்மாளுக்கு. ஓம் ஷாமலாயே வித்மஹி அலகஷ்டாய தீமஹி தன்னோல் வாராகி பிரச்சோதயாத். ஓம் ஷாமலாயே வித்மஹி அலகஷ்டாய தீமஹி தன்னோல் வாராகி பிரச்சோதயாத். ஓம் ஷாமலாயே வித்மஹி அலகஷ்டாய தீமஹி தன்னோல் வாராகி பிரச்சோதயாத். இப்போ மஞ்சளால் அம்மாளுக்கு அபிஷேகம் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா அம்மாளுக்கு பூ வச்சு பொட்டு வைத்து அதுக்கப்புறம் தீபார்த்தனை காட்டணும். ஓம் ஷாமலாய வித்மஹி அலகஷ்டாய தீமஹி தன்னோல் வாராகி பிரச்சோதயாத். உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ அதை சொல்லலாம். மந்திரம் எதுவுமே தெரியலனாலும் ஓம் வராகி தாயே போற்றி போற்றி சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது குங்கும அபிஷேகம். ஓம் ஷாமலாயே வித்மஹி அலகஷ்டாய தீமஹி தன்னோல் வாராகி பிரச்சோதயாத். ஓம் ஷாமலாயே வித்மஹி அலகஷ்டாய தீமஹி தன்னோல் வாராகி பிரச்சோதயாத். அம்மாவுக்கு குங்குமத்தால் அபிஷேகம் பண்ணியாச்சு. அம்மா வராகி தாயே எல்லாத்தையும் காத்து அருள் புரிங்கம்மா. ஜெய் வராகி, மகா வராகி, அஸ்வாரூடா வராகி, உம்மத்த பைரவி. பார்த்திங்கன்னா நானே அபிஷேகம் பண்ணிவிட்டு நானே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
அடுத்தது பார்த்திங்கன்னா சந்தனத்தினால் அபிஷேகம். ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதசிய மனோன்மணி வாராகி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்ரூபிணி அஷ்டதாரத்னி நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமஸ்துதே. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதசிய மனோன்மணி வாராகி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்ரூபிணி அஷ்டதாரத்னி நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமஸ்துதே. அம்மாவுக்கு குங்குமம் வச்சாச்சு, பூ வச்சு. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதசிய மனோன்மணி வாராகி நமஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்ரூபிணி அஷ்டதாரத்னி நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமஸ்துதே. இப்போ பார்த்தீங்கன்னா திருநீர் அபிஷேகம். ஓம் ஷாமலாய வித்மஹி அலகஷ்டாய தீமஹி தன்னோல் வாராகி பிரச்சோதயாத். ஓம் ஷாமலாய வித்மஹி அலகஷ்டாய தீமஹி தன்னோல் வாராகி பிரச்சோதயாத். நம்ம இப்போ அபிஷேகம் பண்ணிகிட்ருக்கிற இந்த தண்ணீரை அபிஷேகம் முடிஞ்சதும் நம்ம எடுத்து வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டோம்னா கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் எதுவாக இருந்தாலும் ஓடி போயிடும், அம்மாவை கேட்டால் நிற்காது. ஓம் ஷாமலாய வித்மஹி ஹலகஷ்டாய தீமஹி தன்னோல் வாராகி பிரச்சோதயாத். குழந்தை இல்லாதவங்க, குழந்தை வரவங்க கேட்குறவங்கலாம் வந்து அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணுற பால் எடுத்து குடிச்சிக்கிட்டு வந்தாங்கன்னா அம்மாவுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கொடுப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது நம்ம பால் அபிஷேகம் பண்ண போகிறோம். ஓம் ஷாமலாய வித்மஹி அலகஷ்டாய தீமஹி தன்னோல் வாராகி பிரச்சோதயாத். ஓம் ஷாமலாய வித்மஹி அலகஷ்டாய தீமஹி தன்னோல் வாராகி பிரச்சோதயாத். ஓம் ஷாமலாய வித்மஹி அலகஷ்டாய தீமஹி தன்னோல் வாராகி பிரச்சோதயாத்.
நான் அஞ்சு பொருட்களால் அபிஷேகம் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் 7 பண்ணலாம், 9 பண்ணலாம், 11 பண்ணலாம். அவங்கவுங்க விருப்பம், அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். ஒன்றுமே என்னால் அபிஷேகம், என்கிட்ட சிலை இல்லை, என்னால் அபிஷேகம் பண்ண முடியாது அப்படின்றவங்க அம்மா சிலை வச்சு தான் அபிஷேகம் வணங்கணும்னு கிடையாது. ஃபோட்டோ வச்சு கூட அம்மாவை வணங்கலாம். பொட்டெல்லாம் வச்சாச்சு. அடுத்தது அம்மாவுக்கு வந்து நம்ம அலங்காரம் பண்ணிவிட்டு இப்போ பூஜை பண்ணலாம். பாருங்கள், அபிஷேகம் முடிஞ்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அலங்காரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் காப்பு சாத்தி குங்குமம் வச்சுருக்கோம். அம்மாவுக்கு பாவாடையும் கட்டியாச்சு அம்மாவுக்கு. இப்போ வந்து அம்மாவுக்கு நம்ம வளையல் போட போகிறோம். அம்மா என்னைக்கு வந்து நான் கும்பிட ஆரம்பிச்சேனோ அன்னையிலேருந்து நான் அம்மாவுக்கு வளையல் போடாமல் இருக்க மாட்டேன், வளையல் போட்டுருவேன். இப்போ பாருங்கள், வளையல் போட்டாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு காசு மாலை நம்ம போடுறோம். இது பார்த்திங்கன்னா இவங்களுக்கே செஞ்ச மாதிரி இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்கள், அம்மாவுக்கு காசு மாலை போட்டாச்சு. அலங்காரம் பண்ணிவிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். பாருங்கள், அபிஷேகம் முடிஞ்சு அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணியாச்சு. மல்லிகைப்பூ வளையல் போட்டு, காசு மாலை போட்டு, மல்லிகைப்பூ ரோஸ் எல்லாம் வச்சு அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணியாச்சு. இன்றைக்கி அம்மாவுக்கு நெய்வேத்தியமாக என்ன வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மலை நெல்லிக்காவும் சக்கரவள்ளி கிழங்கும் வச்சுருக்கேன். நிறையா பேர் அம்மா பானகம் குடிச்சிச்சு அப்படின்னா நிஜமாலுமா எப்படி குடிக்கும், ஆச்சரியமாக இருக்குது, நம்ப முடியல அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கோசரம் நான் வந்து லைவாக உங்களுக்கு நான் காட்டுறேன் அம்மா எப்படி குடிக்கிறாங்கன்ட்டு. இன்றைக்கி நான் பானகம் கூட கலக்கலை, மஞ்சள் தண்ணி தான் வச்சுருக்கேன். அம்மா குடிப்பாங்க பாருங்கள். ஓம் ஷாமலாய வித்மஹே பலஹஸ்தாய தீமகி. பாருங்கள், வாய் பகுதியில் கொண்டு போய் வச்ச உடனே அம்மா குடிச்சிட்டாங்க. நானாக வீடியோ எடுத்துக்கிட்டு இது செய்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நீட்டாக எடுத்து போடுற வீடியோ. இங்கே பாருங்கள், அம்மா வாய் பகுதியில் வச்ச உடனே அம்மா குடிச்சிருவாங்க. யாரெல்லாம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அத்தனை பேர்த்த கோரிக்கையும் அம்மா நிறைவேற்றி கொடுப்பாங்க. உங்களுக்கோசரம் நான் அம்மாக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி குடிக்கிறாங்க பாருங்கள். இன்னும் கூட நான் கிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள், அப்படியே வாய் பகுதியில் வச்ச உடனே அம்மா குடிச்சிட்டாங்க. அம்மாவை நம்பினவங்களுக்கு அம்மா இருக்காங்க. கண்டிப்பாக உங்களோட நியாயமான கோரிக்கையை அம்மா நிறைவேற்றுவாங்க. ஜெய் வராகி, மகாவராகி, அஸ்வாரூடா வராகி, உம்மத்த பைரவி அம்மா தாயே, பார்த்துட்டு இருக்கிற அத்தனை ஜனங்களோட கோரிக்கையை நிறைவேற்றுங்க தாயே. அம்மா, அம்மா வராகி தாயே. சிறப்பாக இன்றைக்கி பூஜை முடிச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கோசரம் நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு அம்மாக்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெய் வராகி, மகாவராகி, அஸ்வாரூடா வராகி, உம்மத்த பைரவி.